அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். திருமணத்திற்கு பிந்தைய கவுன்சிலிங் வரக்கூடிய பெண்கள் கிட்ட நாம ஒரு கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்ற பதில் எனக்கு தெரியாது, புரியல, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை அப்படின்றது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்கசம். நிறைய பெண்களுக்கு ஆர்கசம் அப்படின்னா என்ன அப்படின்றதே தெரியாது. உடலுறவின் உச்சநிலை தான் ஆர்கசம் அப்படின்னு பேரு. அதாவது உடலுறவு வைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மிகுந்த பரவச நிலை. அதை வந்து விளக்கி சொல்லவே முடியாது, அனுபவிச்சாதான் முடியும். இப்ப சர்க்கரை இனிப்பு அப்படின்றத டேஸ்ட் பண்ணா மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி ஆர்கசம் அப்படின்றத ஃபீல் பண்ணா மட்டும்தான் தெரியும். இது நிறைய பேர் ரீச் ஆகிறதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ஆண்கள் பெண்களுக்கு தேவையானதை செய்யறது இல்ல. எடுத்த உடனே கவுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ எடுத்த உடனே முடிக்கும் பொழுது பெண்களுக்கு அந்த ஆர்கசம் கிடைக்காம போகுது. சோ இந்த ஆர்கசம் முழுசா கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். முதல்ல ஆண் வந்து பொறுமையா பெண்களை கையால பழகிக்கணும். அப்பதான் அவங்களுக்கு தேவையான லூப்ரிகேஷன் வந்து செக்ரீட் ஆகும். சோ பெண்களுடைய சென்சிட்டிவ் பார்ட் எங்கெங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல நீங்க ஃபோர் பிளே பண்ணும் பொழுது ரொம்ப டைம் எடுத்து பண்றீங்க அப்படின்னா பெண்களுக்கு லூப்ரிகேஷன் நல்லாவே சுரக்கும். அந்த லூப்ரிகேஷன் நல்லா சுரந்ததுக்கு அப்புறம் அவங்க வேணும்னு கேட்கும் பொழுது நீங்க உடலுறவை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, இன்சர்ஷன் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈஸியா ஆர்கசம் ஆகலாம். அதே மாதிரி பெண்கள் வந்து ரெகுலர் எக்ஸசைஸ் வந்து பண்ணிட்டு வரணும். ஏன்னா ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணாம நீங்க லெட்டார்ஜியா இருக்கீங்க, சோம்பேறித்தனமா இருக்கீங்க அப்படின்னா ஆர்கசம் ரீச் ஆகுறதுல நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்குன்ட்டு ரிசர்ச்லாம் சொல்லுது. ஆர்கசம் அடையிறதுக்கு பெண்களுக்கு எந்த பொசிஷன் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த பொசிஷன்ல தான் வந்து அவங்க செக்ஸ் வந்து வச்சுக்கணும். அதை விட்டுட்டு தன்னோட பார்ட்னர் சொல்றாங்க அப்படின்ட்டு ஒரு அன்கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல செக்ஸ் வச்சாச்சு அப்படின்னா ஃபீமேலுக்கு ஆர்கசம் ரீச் ஆகுறதுன்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து மென்டல் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் அதிகமாக்கிடும். எப்பயுமே செக்ஸ் வைக்கும் பொழுது மைண்டை வந்து ரிலாக்ஸ்டாவும் ஹாப்பியாவும் வச்சுக்கணும். அதை விட்டுட்டு பழைய கதைகள் பேசுறது, குடும்ப பிரச்சனைகளை பேசுறது, பொருளாதார பிரச்சனைகள் பேசுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை அந்த நேரத்துல நீங்க பேசக்கூடாது. மைண்டை ரிலாக்ஸ்டாவும் ரொம்ப ஜோவியலாவும் வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்சா அவங்களுக்கு பிடித்தமான அவங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்றது உங்களுக்கு நல்லது. நிறைய பேருக்கு ஆர்கசம் ரீச் ஆகுறதுல நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கும். அவங்க வந்து வைப்ரேட்டர் வந்து யூஸ் பண்ணலாம். வைப்ரேட்டர் யூஸ் பண்றது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அதை யூஸ் பண்ணியும் ஆர்கசம் வந்து ரீச் ஆகலாம். இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே ஹாப்பியை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ஹஸ்பண்ட் வைப்ரேட்டர் யூஸ் பண்ணி ஒய்ஃப்க்கு தேவையான ஆர்கசம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒய்ஃப் வந்து 100% சாட்டிஸ்ஃபை ஆகிறதுனால ஹஸ்பண்ட் மேல இன்னும் லவ்வும் கேரும் இன்டிமசியும் அதிகம் தான் ஆகுன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். செக்ஸ் வைக்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்னென்ன மாதிரியான பொசிஷன்ல வந்து ஃபாலோ பண்ணணும், எங்க ஆரம்பிக்கணும், எங்க முடிக்கணும் அப்படின்றத தெளிவா இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்றது வந்து உங்க பார்ட்னருக்கு தெரியக்கூடாது. ஒவ்வொரு முறையும் அது சஸ்பென்ஸா இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு முறை செக்ஸ் வைக்கும் பொழுதும் அது த்ரில்லிங்கை ஏற்படுத்தும். அதனால ஆர்கசம் அவங்களுக்கு ஈஸியா ரீச் ஆகும். செக்ஸ் வைக்கும் பொழுது உங்களுடைய அட்டென்ஷன் முழுக்க முழுக்க செக்ஸ்ல மட்டும்தான் இருக்கணும். இன்னைக்கு காலையில நடந்ததை திங்க் பண்றது, நாளைக்கு என்ன பண்ண போறோன்றதை திங்க் பண்றது, அல்லது வேற எதையாவது திங்க் பண்ணிட்டு இருக்கிறது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. செக்ஸ்ல மட்டுமே முழு கவனம் இருக்கு அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்குமே ஆர்கசம் ரீச் ஆகுறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி இப்போ விரைப்புத்தன்மை குறைபாடு இருந்தாலோ அல்லது விந்து முந்துதல் பிரச்சனை இருந்தாலோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செக்ஸியா பேசிக்கிட்டோ அல்லது செக்ஸ் வீடியோ பாக்குறதோ அல்லது ஒரு நல்ல மியூசிக் கேட்டுட்டு ஃபோர் பிளே பண்றதோ நீங்க பண்றீங்க அப்படின்னா அந்த விரைப்புத்தன்மை குறைபாடும் படிப்படியா நீங்கும். ஏன்னா மென்டல் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எரெக்டைல் டிஸ்பங்ஷன் சொல்லக்கூடிய விரைப்புத்தன்மை குறைபாடு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து உண்டு. அதனால டியூரிங் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி நல்ல மியூசிக் கேட்கறதோ அல்லது செக்ஸ் வீடியோஸ் ஏதாவது பாக்குறதோ அல்லது செக்ஸியா பேசுறதோ ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல மூடை வந்து உண்டு பண்ணும். எப்பயுமே எடுத்த உடனே செக்ஸ்குள்ள வந்து என்டர் ஆகாதீங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரீயா பேசுங்க, ஒரு வாக்கிங் போங்க, ஒரு குளியல் போடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பத்தி இது பண்ணுங்க, அவங்களுடைய உடம்ப பத்தி நீங்க பிரைஸ் பண்ணுங்க. அழகா இருக்கு, இது அழகா இருக்கு, அந்த ட்ரெஸ் அழகா இருக்கும், இந்த ட்ரெஸ் அழகா இருக்கும் அப்படின்றத சின்ன சின்ன விளையாட்டுக்கள், சின்ன சின்ன முத்தங்கள், அவங்கள ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேருமே ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த லூப்ரிகேஷன் செக்ரீஷன் நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. இது எதுவுமே தவறு கிடையாது. செக்ஸ் அப்படின்றத நீங்க சரியா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ஆர்கசம் ஈஸியா ரீச் ஆகலாம். இதை பண்ணா தப்பா நினைப்பாங்களோ, அதை பண்ணா தப்பா நினைப்பாங்களோ அப்படின்ட்டு உங்க கணவரை பத்தியோ மனைவியை பத்தியோ நீங்க எதுவும் நினைக்க வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா என்ன செய்யறீங்களோ அதுதான் சரி. நீங்க பண்றது உங்க துணைக்கு பிடிச்சிருக்கணும், அவங்க பண்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அதுதான் செக்ஸ். இந்த பொசிஷன்ல தான் பண்ணணும், இவ்வளவு நேரம் தான் பண்ணணும், அவ்வளோ டைம் எடுக்கணும், இவ்வளோ டைம் எடுக்கணும்ன்றதெல்லாம் இல்ல. உங்க ரெண்டு பேருக்கும் எது சரி அப்படின்னு படுதோ அதுதான் செக்ஸ். ஸோ செக்ஸை பத்தி கவலையோ பயமோ பதட்டமோ டென்ஷனோ ஆகாதீங்க. ரிலாக்ஸா நீங்க செக்ஸ் வாழ்க்கையை என்ஜாய் பண்றீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஆர்கசம் ரீச் ஆகுறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அப்படி ஆர்கசம் ரீச் ஆக முடியல அப்படின்னா நீங்க ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிறது நல்லது. என்ன காரணத்தினால ஆர்கசம் வந்து ரீச் ஆக முடியல, உடல் ரீதியான பிரச்சனை இருக்கா, மன ரீதியான பிரச்சனை இருக்கா, அல்லது வேற ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கிறீங்கன்னா இந்த இஷ்யூல இருந்து ஓவர் கம் ஆயிட்டு ஹாப்பியா லைஃப் லீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.